கனவா கதவுல பாட்டா? பாட்டுல யாரு? திரிஷாவா? எப்படி தாத்தா கண்டுபிடிச்ச?
உண்மையா சொல்லிடுறேன், நேத்து நைட் த்ரிஷா ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க.
ஆமா, நாய் குட்டி கூட.
அது ஃபேக்.
ஃபேக்கா?
நீங்க இப்ப ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த இடத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க, டெஃபினெட்லி. பாருங்க, ஒரு பத்து வருஷத்துல
விஜய் முதலமைச்சரானா துணை முதலமைச்சர் யாருங்கிற விவாதம்.
யாரு யாரு? நான் தான்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டானே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
வருவோர் போவோர் எல்லாம் தலைவராகி விடுகின்றனர் என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
அண்ணே உடனே தானே.
நாட்டில் நேற்று பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாட்டெல்லாம் நிக்க வச்சு பேசிட்டு இருந்தார்.
Very bad. இதுக்கு மேல அந்த ஊர்ல இருக்க கூடாது, வெளியூர்ல போய் எங்கன்னா செட்டில் ஆயிட வேண்டியதுதான்.
என்ன மாடெல்லாம் வாக்காளர் உரிமை கேக்குது.
மன்னிச்சுக்கப்பா.
இன்னொரு அரசியல் தலைவர் மரம் ஏறிட்டு இருக்காரு.
அது சரி.
ரயில் விபத்துகள் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருக்க தண்டவாளங்களுக்கு திருமணம் செய்து வைத்துள்ள நிகழ்வு அரங்கேறியுள்ளது.
முட்டா பயல பூரா வேலைக்கு வச்சவனுக்கு இதான்டா கதி. இந்தியாவுல இருக்க முட்டா பயல பூரா இந்த கடையில வேலை பாக்குறாங்க.
தண்டவாளங்களை மணமகனாகவும் மணமகளாகவும் கருதி வேத மந்திரங்கள் உச்சரித்து
என்னங்கடா விளையாடுறீங்களா?
மாலை மாற்றி தேங்காய் உடைத்து பிரசாதங்களை வழங்கி திருமணத்தை நடத்தியுள்ளனர்.
ஐயா பைத்தியங்க.
திருமணம் செய்து வைத்தால் அது அமைதியும் பாதுகாப்பையும் தரும் என்று அவர்கள் நம்பி போய் உள்ளனர்.
ஏண்டா இப்படி மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிறேன்?
பொதுமக்களின் உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியிருந்தால் பொறியியல் சார்ந்த வல்லுநர்களை கொண்டு முறையாக ஆய்வு செய்ய வேண்டுமே தவிர குருட்டு மூட நம்பிக்கைகள் தீர்வாகாது.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
எப்படியாவது கூட்டத்தை கூட்டி மாஸ் காட்டியே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் தொண்டர்கள் அதிகாலையிலேயே வரவழைக்கப்பட்டிருந்தனர்.
அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
கலக்கத்தில் வந்திருந்த தவெக வாரியர் ஒருவர் சுட்டெரிக்கும் வெயிலையும் மூச்சு முட்டும் நெருக்கடியையும் பொருட்படுத்தாமல் தூங்கி தூங்கி விழுந்ததை காணவே பரிதாபமாக இருந்தது.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
கோச்சுக்காதீங்க, கோச்சுக்காதீங்க, நான் முழிச்சுக்கிறேன்.
விஜயை பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசையில் முதல் ஆளாக முன்னின்று பேரிகார்டில் முட்டிக் கொண்டிருந்த பெண்கள் பலரும் மூச்சு விடக்கூட முடியாமல் ஐயோ அம்மா ஷபா என வேதனையில் கடும் அவதிக்குள்ளாகினர்.
கிளாமரப்பில் சேமப்பில் உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
யாராச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் என இளம்பெண் போராடி கொண்டிருக்க அருகில் இருந்த தவைக்கவினரோ தளபதி வாழ்க, தளபதி வாழ்க,
சட்ட செயலாளர் வண்டு முருகன் வாழ்க, சட்ட செயலாளர் வண்டு முருகன்.
ஒரு வழியாக உதவிக்கு வந்த சிலர் பாதிக்கப்பட்ட பெண்களை ஆளுக்காக தூக்கி கும்பலிலிருந்து மீட்டனர்.
தூக்குப்பா அம்மாவை, தூக்குப்பா தூக்குப்பா.
அதில் ஒருவர் மயக்கமடைந்ததால் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நல்ல வேளை மயங்கிருச்சு. இன்னைக்கு பூரா மயங்கி மயங்கி விழுகுது.
எல்லாம் அணிலை போல் மரத்தில் துரு துருவென ஏறிய நிலையில் மரத்தில் ஏறாதீங்க நண்பா, இறங்கிடுங்க என புஸ்ஸி ஆனந்த் அட்வைஸ் கொடுத்தார்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அப்படியே போடு.
அட்வைஸை ஏதோ மோட்டிவேஷனல் ஸ்பீச் என நினைத்து கொண்ட மரமேறி தொண்டர் வெறி பிடித்ததை போல மரத்தை ஓங்கி அடித்து சிரிப்பூட்டினார்.
ஏதோ நொறுங்குற மாதிரி சத்தம் கேட்டது.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே. ஐயவே ஒடிச்சு புட்டேடா.
வா கீழே இறங்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளதுதான் என்ன என அவரை மேலும் உசுப்பேற்றி விட்டு கை காயமாக காரணகர்த்தாவாக மாறினார்.
ஏன் ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
ஆதவ் அர்ஜுனா வாக்கி டாக்கி கொண்டு அண்ணனின் அடி தாங்கிகளை அலர்ட் செய்து கொண்டிருந்தார்.
டேய், என்னடா வயர்லெஸ் போட்டு நசிக்கிட்டு இருக்க?
என்ன பாஸ் போன் இது? எங்க பெரியம்மா ட்ரை பண்ற லைனே கிடைக்க மாட்டேங்குது.
இதுலயா?
ஆமா,
யாருக்குமே கிடைக்க கூடாது. வாங்க வாங்க வாங்க.
சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு போட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு போட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
சேகர் பாபு பணம் இல்ல, ஸ்டாலின் பணம் இல்ல, சேகர் பாபு பணம் இல்ல, ஒரு பைசா ஒரு பைசா பணம் இல்ல. எல்லாம் எல்லா இந்து மக்கள் கொடுத்த நன்கொடை. இந்து மக்கள் கொடுக்கிற நன்கொடைக்கு அனுமதி கொடுப்பாங்க இவங்க. இவங்க யார் அனுமதி கொடுக்கிறது?
ரொம்ப ரைட் தான். இப்ப மோடி வந்து அவருடைய பரம்பரை சொத்தை வித்து ஒன்னும் எய்ம்ஸ் கட்டல.
இவர் வந்து சட்டமன்றத்துல போய் பத்து கல்லூரி கட்டுறேன்னு யாரு வீட்டு பணத்துல நீங்க கட்டுறேன்னு சொல்ல முடியும்? சட்ட விரோதம் அது. அது கோயில், இந்து மக்களுடைய பணம்.
இப்ப மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போய் உண்டியல காசு போடுற ஒரு பக்தருடைய பணத்தை வைத்து அங்க கல்லூரி கட்டப்பட்டிருக்கிறது, மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது, அதுல ஏராளமான பேர் பலன் பெறுகிறார்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். காஞ்சி காமகோடி பீடம், அதுதான் நான் திருப்பி சொல்றேன். அப்ப காஞ்சி நீங்க அதையும் சொல்லுங்க சார், காஞ்சி காமகோடி பீடம் பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாது, கல்லூரி நடக்கக்கூடாது, நடத்தக்கூடாது. ஸ்டாலின் சார் இங்கே சொல்ல சொல்லுங்க.
எப்பவுமே வந்து துயரம் அதிகரிக்கும் போது கோயில்களில் கூட்டம் அதிகரிக்கும். திமுக ஆட்சி வந்து விட்டாலே கோயில்களில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது.
மக்கள் வேதனையில இருக்கும்போது தான் கோயிலுக்கு நிறைய கூட்டம் வருதுன்னாரு. அதிமுக ஆட்சி காலத்துல அத்திவரதருக்கு கூடுன கூட்டம் நண்பர் ஒத்துக்கிறார். அதிமுக ஆட்சி கொடியதாக இருந்திருக்கு, அதனாலதான் கோயிலுக்கு கூட்டம் கூட்டமா போனாங்கன்னு.
என் பேர் வந்து என் கே பாலாஜி. நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண். என்னோட ஃபேன்ஸ். நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கி இருக்கனால இப்போ தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்,
தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், ribbon building, high court judge, lawyer of the advocate அனுபவம் பட்டு விட்டேன்.
எல்லா பைத்தியத்தையும் வண்டியில ஏத்துங்க. எது பைத்தியமா? ஆமா சார், இவனுங்கெல்லாம் போலீஸ் வேலை கிடைக்கலங்கறதால பைத்தியம் ஆயிட்டாங்க சார்.
இது கொடுத்துருக்காங்க.
கையெடுங்க. இது என்னது? இது இதுதான் இப்ப உள்ள நடக்குதா?
ஆமா மேடம், இப்பதான் இது நட- இது தெரியல மேடம், புதுசா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்காங்க.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையா, லூசு பையனா ஆத்தி.
போராட்டத்துக்கு தானே வந்திருக்கீங்க?
ஆமா மேடம்.
விஜயோட போராட்டத்துக்கு தானே?
ஆமா மேடம்.
இதுக்கும் இப்ப நடக்கிற போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அது தெரியல மேடம்.
அப்புறம் தெரியாம எப்படி இதை எடுத்துட்டு வந்தீங்க?
இது எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துருக்காங்க, அதனால நான் என் கையில வாங்கியிருக்கேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
தவெக ஆர்ப்பாட்டத்தின் போது கொடிகள் கட்டப்பட்டிருந்த இரும்பு பைப்புகளை காணவில்லை என்ற புகார் எழுந்திருக்கிறது.
கொடியை அரேஞ்ச்மெண்ட் செய்த அந்த உரிமையாளர் தற்போது புலம்பிக் கொண்டிருக்கிறார். நூறு கொடிகள் காணவில்லை என்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொடி கம்பங்கள் காணவில்லை என்றும் அவர் தற்போது புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா.
சில கொடி கம்பங்களை அந்த வந்த நிர்வாகிகள் உடைத்து வீசியிருக்கின்றார்கள். ஏன் இது போன்று பொறுப்பில்லாமல் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று அவர் தனக்கு தானே புலம்பியபடி சாலை அந்த வீதியின் ஓரங்களிலே கொடிகம்பங்கள் எங்காவது இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருக்கிறார்.
நீ இன்னும் முட்டையை தேடிக்கிட்டு இருக்கியா? நீ உருப்பட மாட்டடா.
அவர் தடுப்பு வேலிகளை எல்லாம் தகர்த்து எறிந்திருக்கிறார்கள். சாலையினுடைய மையப்பகுதியில் இருந்த பச்சை பசேல் என்று இருந்த செடிகளை எல்லாம் அவர்கள் மிதித்து பிடுங்கி எறிந்து.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா!
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
வருஷம் ஆகி உங்க கட்சி தொடங்கி தமிழக வெற்றி கழகம் இன்னுமே ஒரு முழுமையான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை பல பத்திரிகையாளர்கள் உட்கார்ந்து கேள்வி கேட்பாங்க, அதை எதிர்கொள்ளும் விதத்துக்கு தகுதியானவரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி இன்னமும் அப்படி தொங்கிட்டு நின்னுட்டே இருக்கு. அதை எப்ப செய்ய போற?
இன்னும் தலைவருடைய சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் ஆகும், புழுதி பறக்கும், திரும்பிய திசையெல்லாம் டிவி கே சாங் ஒலிக்கும், தலைவர் வந்து நிற்பார். இதுவரை வரலாற்றில் பார்க்காத ஒரு எதிரியை பாஜகவும் திமுகவும் சேர்ந்து பார்க்க போகிறார்கள். தமிழ்நாட்டின் அரசியல் அழுக்குகள் வெளுத்து சாத்தப்படும்.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள், இனி ஏமாற்றும் வேலை நடக்காது.
சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்ல. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
எப்படி பேசுற?
இப்படிலாம் பேசினாதான் விஜய் வாய்ஸ் மாதிரி தெரியும்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.